இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்று நாங்கள் என்ன விடயத்தை பேசுபொருளாக பேச போறோம் என்றால், குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து குறைபாடு என்கின்ற ஒரு விடயம் இன்று உலக உலகளாவிய ரீதியிலே ஊட்டச்சத்து குறைபாடு என்பது குழந்தைகள் மட்டத்திலே வந்து நான்குக்கு ஒன்று என்கின்ற வீதத்தில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நான்கு குழந்தைகளில் ஒரு குழந்தை உலகளவிலே பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த ஊட்டச்சத்து குறைபாட்டினால். ஆகவே இந்த விடயத்தை பற்றி நாங்கள் இந்த ஊட்டச்சத்து குறைபாடு என்கிற விடயத்தை பேசலாம் என்கிற ஒரு விடயத்தில் எடுத்திருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய தமிழருடைய பாரம்பரியத்திலே வந்து குழந்தைகளுக்கான போசாக்கு என்பது முக்கியம் பெறுவது வந்து இந்த தாய்ப்பால். பாரம்பரியமாகவே பல இடங்களிலே தாய்ப்பாலுக்கான மகத்துவம் இருந்தாலும் தமிழர்களுடைய பிரதேசங்களிலே அதிகமாக இந்த, அதாவது இந்தியா, இலங்கையில் தமிழர் கூடுதலாக இருக்கின்ற இடங்கள் மற்றும் பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையிலும் பொதுவாக இலங்கையிலும் தாய்ப்பாலுக்கு என்கிற ஒரு நிலைப்பாடு மிக பிரதானமான ஒரு சத்து உணவு, பிள்ளைகளுக்கான பிரதான சத்து உணவு தாய்ப்பால் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த ஒரு குழந்தையும் வந்து இரண்டரை வயசு வரை இந்த தாய்ப்பாலை அதிகமாக அருந்துவது நல்லது என்றும் சொல்வார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பலரும் வந்து தாய்ப்பால் வந்து அதற்கான மவுசாக பார்க்கப்படுவதில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வைத்தியர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் கட்டாயத்தின் பேரில் அல்லது கிளினிக் போக வேண்டும் அல்லது நிற்பார்கள் என்கிற அந்த பயமத்தின் காரணமாக ஆக குறைந்தது ஆறு மாதங்களுடன் இந்த தாய்ப்பாலை நிறுத்தி விடுகிறார்கள். ஆனால் உண்மையிலே ஒரு குழந்தையினுடைய போசாக்கு அல்லது அவர்களுடைய ஆரோக்கியத்திலே தாய்ப்பால் மிக பிரதானம். அது ஒரு குழந்தைக்கு ஒன்றரை வயசு மட்டும் கடைசி கொடுக்கலாம் அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நோய் நொடியற்று. ஆனால் பெரும்பாலானவர்கள் ஆறு மாதத்துடன் தடை செய்வதனால் என்னவோ பிள்ளைகளுடைய வளர்ச்சிகள் என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறால் இதுதான் போசணை குறைபாட்டுக்குள் ஆரம்ப அத்தியாயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதற்கு பதிலாக நம்மவர்கள் கொடுக்கின்ற பால் புட்டிப்பாலாக அமைந்திருக்கிறது. அதாவது மாப்பெட்டி என்று சொல்வோம் நாங்கள். குழந்தைகளுக்கு மா பெட்டிகளை பயன்படுத்துவார்கள். கேட்கலாம் நீங்கள், ஏன் மாப்பெட்டியை பயன்படுத்துவால் என்ன தவறு, தாய்ப்பால் தான் கட்டாயம் கொடுக்க வேண்டுமா, தாய் இல்லாவிட்டால் பிள்ளைக்கு மாப்பெட்டியை கொடுத்தா அந்த பிள்ளை ஆரோக்கியமாக வளர்றதுலாம் சில கேள்விகள் வரலாம். அது என்ன கேள்விகளாக இருந்தாலும் தாயினுடைய அந்த பாலில் இருக்கின்ற ஆரோக்கியம் எதிலேயும் நாங்கள் பெற்றுவிட முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது தாய்ப்பால். அதனால்தான் அந்த தாய்ப்பாலை குழந்தைகளுக்கு வளருகின்ற குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். அதனால் அத்த புஷ்டியான ஒரு வளர் வளர்ச்சி வீதம் பிள்ளைகளுக்கு சரியாக இருக்கும். நிறையாக இருக்கட்டும், உயரமாக இருக்கட்டும், அந்த குழந்தையினுடைய அங்க உறுப்புகளுடைய வளர்ச்சியெல்லாம் சீராக அமைவதற்கு தாய்ப்பால் மிக முக்கியம். அதனால்தான் அவர்களுக்கு கட்டாயம் தாய்ப்பாலை கொடுங்கள் கொடுங்கள் என்று எல்லா இடமுமே வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் இன்று பலர்கள் தங்களுடைய அழகு போய்விடும் என்கிற ஒரு தப்பான அபிப்பிராயத்திலே வந்து பிள்ளைகளுக்கு பால் ஊட்டுவது குறைவு.
அதாவது நாங்கள் பிள்ளைகளுக்கு பால் ஊட்டினால் எங்கள் உடலிலிருந்து எங்களுடைய சத்து போவதாக அவர்கள் நினைத்துக் கொண்டு தங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும், அல்லது தங்களுடைய அழகு. இன்று பலரும் வந்து அழகுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அது திருமணம் செய்தவர்களாக இருக்கட்டும் அல்லது திருமணம் செய்தாதவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அழகு என்பது இன்று ஒரு பேசு பொருளாக இருக்கிறபடினால் மற்றவர்கள் பார்த்து உங்களுக்கு கல்யாணம் நடந்து பிள்ளை பிறந்து விட்டதா என்று கேட்கக்கூடாது என்கிற சொல் பிரயோகத்துக்காகவே பலர் வந்து தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் அழகைத்தான் காரணமாக காட்டுகிறார்கள். அல்லது ஒரு குழந்தைக்கு மேல் பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள், விரும்புவதும் இல்லை, ஏனென்றால் அது தங்களுடைய அழகு போய்விடும். இப்படி ஒரு சிலருடைய நடவடிக்கை ஒட்டுமொத்த சமூகத்திலும் ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அவை குழந்தைகளுக்கு நாங்கள் முதலிலே போசாக்கான உணவுகளை கொடுக்க வேண்டும். சரி, தாய்ப்பாலுக்கு அடுத்து என்ன போசாக்கு உணவு? பசுப்பால். பசுவினுடைய பால் என்பது உலகளாவிலேயே எல்லோராலும் விரும்பப்படுகின்ற ஒரு போசாக்கான உணவாக பார்க்கப்படுகிறது. அந்த பசுப்பாலினை நாங்கள் கூடுதலாக இந்த மாப்பட்டிகள் பால் பெட்டிகள் எல்லாம் அடுத்த கட்டம் தான். இயற்கையான உணவுகளை உண்டு, புற்களை உண்டு, இன்று செயற்கை உணவுகள் அற்று வீடுகளிலே வளர்க்கப்படுகின்ற பசு மர பசு மாடுகளிலிருந்து நீங்கள் உங்களுடைய ஊர்களிலே அயல்களிலே இருக்கின்றவர்கள் பசு மாடு வளர்க்கின்ற பொழுது அவர்களிடம் வந்து இந்த நீங்கள் இயற்கையான பசலைகள் போட்டு, இயற்கையான இலை குலை தழைகளை போட்டு அல்லது புல்வெளிகளை மேய விட்டு அவ்வாறு பசு மேய்ந்து வருகின்ற அந்த பசுவிலிருந்து வேண்டப்படுகின்ற பால் தான் ஆரோக்கியமானதாக இருக்கும். அதனால் இன்று பல விதத்திலே வந்து மாடுகளுக்கு உணவுகளை வைக்கிறார்கள் பசு மாடுகளுக்கு. அது என்ன சொல்வது, செயற்கையான உணவுகளாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அவையெல்லாம் வந்து இன்று கடைகளிலே விற்கின்ற தவிடு புண்ணாக்கு இவ்வாறான விடயங்கள் வைக்கோல்களாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இயற்கையாக புல்லுகளை மேய விட்டு இயற்கையான இலை வகைகளை கொடுத்து இயற்கையாகவே அவற்றை பராமரித்து இயற்கையாக அதிலிருந்து நாங்கள் கறவை மூலம் பால்களை எடுக்கின்ற பொழுது அது வந்து இயற்கை பால். அந்த இயற்கை பாலுக்கு ஒப்பான சக்தி யாருக்கும் இல்லை, அந்த பால்களிலே எதுக்கும் இல்லை என்று சொல்வார்கள். தாய்ப்பாலுக்கு அடுத்து நிகராக ஒரு பிள்ளைக்கு போசாக்கான உணவு தாய்ப்பால் தான். இந்த பெட்டி பால்களை விடுத்து நாங்கள் இந்த தாய்ப்பால்களுக்கான, அதாவது பசுப்பாலை பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆரோக்கியத்துக்கு கொடுக்கலாம். குழந்தைகள் என்கிற பொழுது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட எல்லோருமே குழந்தைகள் தான், எங்களுக்கு சிறுவர்கள் தான். அவை எல்லோரும் இந்த தாய்ப்பாலை விரும்பி உண்ணக்கூடிய ஒரு நிலைப்பாடு தேவைப்படுகிறது. அதுவும் இன்று போசாக்கு குறைபாட்டுக்கு இந்த உணவு வந்து ஒரு தற்காலிக மருந்து போன்ற ஒரு விடயம் தான். அதாவது நாங்கள் கொடுக்கிற பொழுது ஒரு சாப்பிட்ட ஒரு உணர்வும் பெறும் அதே நேரத்தில் அவர்களுக்கு. அவை இவ்வாறான ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். அடுத்து இந்த முட்டை இருக்கிறது. முட்டை வந்து எல்லாவற்றிலும் சமநிலையான உணவு, எல்லா சத்துக்களும் நிறைந்தன்னு நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் அதிலும் குழந்தைகளுக்கு போசாக்கான முட்டை என்று பார்க்கின்ற பொழுது இந்த ஊர்கோழி முட்டை தான் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. ஏன் ஊர்கோழி முட்டை சிறப்பு என்றால், ஊர்கோழி முட்டை வந்து இந்த ஊர்கோழிகள் வந்து மேசோ அல்லது வேறு செயற்கை நிறைந்த உணவுகளை வைப்பது குறைவு. வீடுகளிலே வளர்க்கின்ற கோழிகள் கூடுதலாக நிலத்திலே இருக்கின்ற பூச்சி புழுக்கள் அல்லது நிலத்திலே இருக்கின்ற கழிவுகள் அல்லது புற்களிலே இருக்கின்ற பூச்சிகளை சாப்பிட்டு அல்லது நெல்லுகள் உமிகள் இதெல்லாம் இந்த நிலங்களிலே கொட்டப்பட்டிருக்கும் பருப்புகள் அவையற்றை பொறுக்கி அது கொத்தி கொத்தி இயற்கையான முறையில் இயற்கை உணவுகளை இயற்கை சூழலில் செயற்கையற்ற நல்லுணவுகளை சாப்பிட்டு அது ஒரு என்ன சொல்றது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு கோழியினுடைய நிலைப்பாட்டிலே அங்கு வருகின்ற முட்டை எங்களுடைய உடலுக்கு நல்ல போசாக்கான சத்தாக இருக்கும். வெறுமனே இந்த மேசைகளை போட்டு வளர்க்கின்ற கோழிகளுடைய இறைச்சியிலிருந்து முட்டை வரை எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்வது நிறைவான ஒரு சத்தை கொடுக்காததாக இருக்கும். ஆகவே ஊர்கோழி முட்டை என்பது மிக முக்கியமாக இன்று குழந்தைகளுக்கு அவசியப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய சத்துக்களில் நிறை உணவுகள் என்று சொல்கின்றது இந்த பாலும் முட்டையும் தான் நாங்கள் பெரும்பாலுமே சொல்லுகின்றோம். நிறை உணவுகள் என்றால் பாலும் முட்டையும் என்று. ஆகவே இவ்வாறான போசாக்குள்ள பிள்ளைகளை தவிர்த்து போசாக்கு இல்லாத பிள்ளைகளுக்கு அவருடைய வளர்ச்சிக்கு வந்து இவை கொடுக்கப்படுகிறது. அதுபோன்று இன்று இலங்கை அரசு வந்து இந்த முன்னைய காலங்களில் நாங்கள் சிறு வயதிலே சாப்பிட்டிருக்கிறோம் திரிபோசா கேள்விப்பட்டிருப்பீர்கள் எல்லோரும். ஆனால் இன்றைய காலங்களிலே திரிபோசா என்பது அவ்வாறு இருக்குமா, ருசியாக இருக்குமா என்பதெல்லாம் கேள்விக்குறி. பயறு, சோளம், அரிசி என்று சொல்லி பலவிதமான தானியங்களுடைய கலவையாக இந்த குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்துக்காக கொடுக்கப்படும். ஆறு வயது ஆறு மாதம் முதல் மூன்று வயது வரை உள்ள பிள்ளைகளுக்கு குறிப்பாக முன்னைய காலங்களில் வழங்கப்பட்டது. இப்பொழுது அவ்வாறான ஒரு விடயம் குறைந்து விட்டது. அவ்வாறு வழங்கினாலும் இருந்துட்டு எப்பொழுதுதான் வழங்குவார்கள். சரி, அதற்கான உற்பத்திகள் இப்பொழுதெல்லாம் குறைவாக இருக்கிறது. ஆனால் மீண்டும் அதை தொடங்க வேண்டி சொல்லி இருக்கிறார்கள். அந்த அது ஏன் அவ்வாறு இயற்கையான ஒரு ஆரோக்கியமானது அது பிள்ளைகளுக்கு என்று பார்க்கின்ற பொழுது அதிலே வந்து இயற்கையான தானியங்களுடைய சத்து இருக்கிறது. உடல் வளர்ச்சிக்கு தேவையான புரதம், கனியுப்பு, விட்டமின் எல்லாம் நிறைந்ததுகளாக சோளம், பயறு, அரிசி என்கிற விடயங்கள் வந்து இருப்பதனால் நாங்கள் அவற்றை பிரதானமாக தானியங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் அது சிறப்பான உணவாக பார்க்கப்படுகிறது. ஆகவே திரிபோசா நீங்கள் சரி, திரிபோசா உங்களுக்கு தரவில்லை என்றாலும் இன்று நீங்கள் வீடுகளிலே வந்து இவற்றை உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். சோளத்தை கொஞ்சம் வேண்டி, கடலை வேண்டி, உளுந்து வேண்டி, அரிசி வேண்டி நீங்கள் அவற்றை வந்து திரிபோசாக்கள் இல்லாட்டாலும் நீங்கள் சத்து மாவாக அவற்றை பிரயோசனப்படுத்தலாம். என்றால் குழந்தைகளுக்கு என்று உடலுக்கு ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக வேண்டுமாக இருந்தால் இவ்வாறு தானிய வகைகள் வந்து பால் முட்டைக்கு அடுத்து நாங்கள் வழங்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுவும் மிக முக்கியமான ஒரு விடயம். அடுத்து நாங்கள் பார்க்கலாம் இந்த பச்சை இலை வகைகள். பச்சை இலை வகைகள் என்கிற பொழுது கீரை வகைகள், எல்லா இலைகளும் அல்ல, உண்ணக்கூடிய கீரை வகைகள், பொன்னாங்காணி, வல்லாரை, கீரை, இதை ஒவ்வொரு நாளும் தினமும் குழந்தைகளுக்கு அவருடைய உணவிலே சேர்க்கின்ற போது முருங்கைக்கீரையாக இருக்கலாம், அகத்திக்கீரையாக இருக்கலாம், சாப்பிடக்கூடியதாக என்ன குழந்தைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த கீரை வகைகள் குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு எல்லா கீரைகளும் ஓகே, குழந்தைகளுக்கு சாப்பிடக்கூடிய எல்லா கீரைகளையும் பெரியவர்கள் சாப்பிடுவார்கள். ஆனால் சிறு குழந்தைகள் எல்லா கீரைகளையும் சாப்பிடக்கூடிய பருவமாக இருந்தாலும் சாப்பிட மாட்டார்கள். அவர்களுக்காகவே சாதாரணமான கீரை, பொன்னாங்கானி, வெள்ளாரை இந்த விடயங்களை கொஞ்சம் அதிக அளவிலே அவர்களுக்கு சேர்க்கலாம். கீரை வகைகள், பச்சை இலை வகைகள், பச்சை இலை காய்கறிகள் எல்லாம் அதிகமான சத்துக்கள், கொழுப்புக்கள் அற்ற அதிகமான விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த மரக்கறிகளாக இருக்கிறது. இவற்றை பிள்ளைகளுக்கு நீங்கள் கரட்டை வேக வைத்து கொடுக்கலாம், பச்சையாக சாப்பிட அவர்களுக்கு எத்தனிக்கலாம். இப்படி சில உணவுகள், உருளைக்கிழங்கு நீங்கள் அவித்து விட்டு கொடுத்து அவர்களை அரை அவியலாகவும் முழு அவியலாக கொடுத்து அவர்களுக்கு சாப்பிட தூண்டலாம். இவையெல்லாம் போசாக்கு, இயற்கையான போசாக்கு எங்களுக்குள் தருகின்ற உணவுகளாக இருக்கிறது. அதை நாங்கள் கூடுதலான மரக்கறிவைகளை பிள்ளையை சாப்பிடுவதற்கு நாங்கள் அவர்களுக்கு வந்து ஒரு உந்து சக்தியை கொடுக்க வேண்டும். அதிகமான குழந்தைகள் வந்து இன்று சாப்பிடுவதே பெரும் பாடாக இருக்கிறது. முடிந்தவரை சத்தான உணவுகளை அவர்களுக்கு பிடிக்காவிட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் கலர் கலராக, சில பிள்ளைகள் இந்த கலர் கலராக உணவு இருந்தால் சாப்பிட விரும்புவார்கள். அவர்களுக்கு கலர் கலராக இருக்க வேண்டும் என்றால் பச்சை கலரிலே கீரை, மஞ்சள் கலரிலே பருப்பு, சிவப்பு கலரிலே பீட்ரூட், கேரட் ஆரஞ்சு கலரிலே வைத்து இப்படி என்னென்ன விதமாக அவர்களுக்கு வித்தியாசமாக அந்த உணவுகளை நாங்கள் கொடுக்க முடியுமோ அவ்வாறு அந்த உணவுகளை கலராக வைக்கின்ற பொழுது அவர்கள் எடுத்து தாங்களே விரும்பி சாப்பிடுகின்ற அளவுக்கு இருக்கும். அவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் அவர்களுக்கு ஒரு மாம்பழமோ வாழைப்பழமோ ஒரு சின்ன துண்டு ஒரேஞ்சோ அல்லது ஒரு பெரிச்சம்பழமோ ஏதோ ஒன்றை கொடுத்து அவர்களுக்கான போசாக்காக பழங்களையும் கொடுக்க வேண்டும். ஆனால் பழங்களும் அதீதமான ஒரு சத்துக்கள் நிறைந்த விட்டமின், கனிப்பு, புரதங்கள் நிறைந்த கொழுப்பற்ற விடயங்களிலே பழங்களும் உள்ளடங்குகின்றது. அதையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். மீன், சிறு மீன் வகைகள். குழந்தைகள் என்று பலரும் வந்து மீன்களை விரும்புவதில்லை. இருந்தாலும் முடிந்தவரை சிறு மீன்கள், நெத்தலி அல்லது பெரிய மீன்களாக இருந்தாலும் அவற்றில் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான மீன்களை நீங்கள் அவர்களுக்கு உணவுகளுடன் சேர்க்கின்ற பொழுது, உண்மையிலேயே நெத்தலி எல்லாம் பிள்ளைகள் நெத்தலியை நேரடியாக சாப்பிட மாட்டார்கள் பல குழந்தைகள். அவர்களுக்கு அந்த நெத்தலியை வந்து நீங்கள் நல்லா கழுவி காய வைத்து அவற்றை மிக்சியிலே போட்டு அடித்து அதை வந்து உணவுடன், உணவு அதாவது சோற்றுடன் சேர்த்து அவர்களுக்கு தெரியாமலே நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அந்த சத்து அவர்களிடம் உள்ளுக்குள் போய் சேர்கின்ற தன்மை இருக்கும். ஆனால் வெளியில் அவர்களுக்கு தெரியாது நாங்கள் இதைத்தான் சாப்பிடுகிறோம் என்று. இந்த இப்படியான சில நுணுக்கமான முறைகளை நாங்கள் உந்துதலாக பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இயற்கையாக கிடைக்கின்ற வாழை பொத்தி, இந்த வாழை பொத்தியிலே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது. வாழைப்பொத்தி இயற்கையாகவே எங்களுக்கு கிடைக்கிறது இல்லையா? அந்த வாழைப்பொத்தியை பிள்ளைகளுக்கு வெள்ளைக்கறியாகவோ அல்லது வறுவலாகவோ செய்து அந்த உணவிலே சேர்த்து அவர்களுக்கு அதை கொடுக்கலாம். இளநீர் இயற்கையான பானம், இளநீர் இளநீரை நாங்கள் அதிகமாக பிள்ளைகளை குடிப்பதற்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். பப்பா பழம், பப்பாளி பழம் எல்லா விட்டமின்களும் நிறைந்த பிள்ளைகளுடைய மலச்சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவு என்கின்ற ஒரு விடயத்துக்குள் பப்பாளி பழமும் வருகிறது. அதை பிள்ளைகளுக்கு மசித்து சாப்பிட விரும்பி மசித்து கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைகள் அப்படியே துண்டுகளாக சாப்பிட முடியாவிட்டால் அவர்களுக்கு மசித்ததை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கலாம். இப்படி இயற்கையுடன் சேர்ந்து நிறைந்த உணவுகள் எங்களிடம் இருக்கிறது. அவ்வாறான உணவுகளை தேர்ந்தெடுத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற பொழுதே போசாக்கு என்பது வந்து கேள்விக்குறியாக மாறாது. ஆகவே நாங்கள் அது முடிந்தவரை இயற்கையுடன் ஒன்றித்து வாழ வேண்டும். அதைத்தான் என்று சொல்ல வருகிறோம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து குழந்தைகளுடைய ஊட்டச்சத்து குறைபாடு இன்றைய காலத்தில் அதிகமாகிக் கொண்டு வருகின்றது என்று சொல்லி இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது.
ஊட்டச்சத்து குறைபாடினால் சிறு வயதிலேயே பிள்ளைகள் பல நோய்களுக்கு ஆளாகின்றனர். சிறு வயதில் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு மூன்று வயது பிள்ளைக்கே சுகர் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு இன்றைய காலகட்டத்தில் இந்த பிள்ளைகளுடைய ஊட்டச்சத்து நிலைப்பாடு இருக்கின்றது. இந்த ஊட்டச்சத்து குறைபாடு ஏன் பிள்ளைகளுக்கு ஏற்படுகின்றது சொல்லி பார்க்கின்ற போது பெற்றோர்கள் சொல்லுகின்ற ஒரு காரணம் வறுமை. எங்களிடம் பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதற்கு போதுமான பணம் இல்லை, அல்லது அந்த குறித்த உணவுகளை வாங்கி கொடுக்க முடிவதில்லை, இதனால் பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கின்றது என்று சொல்லி சொல்லுவார்கள். வறுமையை நாங்கள் ஒரு காரணமாகத்தான் சொல்லுகின்றோமே தவிர பிள்ளைகளுக்கு, சிறிய பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதற்கு நாங்கள் அது குறித்து சிந்திக்க தேவையில்லை என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கின்ற போது அண்ணா சொன்னது போல வந்து இயற்கையாக இந்த வாழைப்பொதியாக இருக்கட்டும், பழ வகைகளாக இருக்கட்டும், பப்பாளி பழம் எல்லாம் நாங்கள் வீட்டிலேயே அந்த மரங்களை நாட்ட முடியும். ஒரு குழந்தைகள் வந்து அதிக அளவாகவும் உண்ண மாட்டார்கள், குறிப்பிட்ட ஒரு அளவு தான் அந்த குழந்தைகள் உணவை உள்ளெடுத்துக் கொள்வார்கள். ஒரு குறித்த உணவை கவனமாக நாங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு தடவை வழங்குகின்ற போதே அது பிள்ளைகள் மத்தியில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படாது, அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படாமல் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்கின்றது. இந்த வறுமை என்று காரணம் சாட்டுவதை தாண்டி குழந்தைகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை நாங்களே வீட்டில் உற்பத்தி செய்து நாங்களே சமைத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற போது பிள்ளைகள் மிக ஆரோக்கியமாக வாழக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் அண்ணா அதிகளவான விடயங்களை கூறியிருந்தார். இந்த குல குழந்தைகளுடைய உணவு வகைகள் தாய்ப்பால் என்பது எல்லோராலும் கூறப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அது பிள்ளைகளுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விடயம். எதிர்காலத்தில் பிள்ளைகள் கல்வி கற்கின்ற போது ஞாபக சக்தி இருப்பதற்கும் அல்லது ஒரு புத்திசாலிகளாக வாழ்வதற்கும் இந்த தாய்ப்பால், சிறுவயதில் கொடுக்கின்ற இந்த தாய்ப்பால் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் மிகவும் பிள்ளைகள் ஆரோக்கியமானவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் மாறுவதற்கான சான்றுகள் இருக்கின்றன என்று சொல்லி ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் என்ன நினைக்கின்றோம், பிள்ளை பிறந்த பிறந்தவுடன் பிள்ளைக்கு நாங்கள் உணவு கொடுப்பதுதான் ஊட்டச்சத்து, பிள்ளைகளுக்கு பிறந்ததன் பிற்பாடு நாங்கள் தேவையான உணவுகளை வாங்கி கொடுத்து விடலாம் என்று சொல்லி நினைக்கின்றோம். அதுவும் ஒரு தவறான விடயம். ஒரு தாய் கருவுற்றிருக்கின்றாள் என்று சொன்னால் அந்த கருவுற்ற தாய் உண்ணுகின்ற உணவு பிள்ளைகள் மத்தியிலும் ஊட்டச்சத்தை ஏற்படுத்துகின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒரு நல்ல ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை கருவுற்றிருக்கின்ற பெண் உண்ணுகின்ற போது அந்த உணவிலிருந்து சத்துக்கள் எடுக்கப்பட்ட அந்த பிள்ளைக்கும் அது போய் சேருகின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே ஒருவர் கருவுற்றிருந்தால், ஒரு பெண் கருவுற்றிருக்கின்ற போது அந்த உணவு வகைகள், எடுத்துக்கொள்ளுகின்ற உணவு வகைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த உணவு வகைகள் பிள்ளைகள் மத்தியிலும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மேலும் நாங்கள் பார்க்கின்ற போது குழந்தைகளுக்கு தடுப்பு மருந்துகள், சிறு வயது தொடக்கமே பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு ஒரு தடவை இந்த தடுப்பு மருந்துகள் இருக்கும். தடுப்பு மருந்துகள் எல்லாம் சில சமயங்களில் பிள்ளைகளுடைய இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை போக்குவதற்கு அல்லது நோய் எதிர்ப்பு சக்திகளை உருவாக்குவதற்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்படுகின்றன. சில பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், அந்த அந்த தடுப்பு மருந்து வழங்க வேண்டும் என்பதையே மறந்து விடுவார்கள். ஒரு இடத்தில் வசித்துவிட்டு இன்னொரு இடம் மாறி செல்லுகின்ற போது அந்த இடத்தில் தானே இந்த தடுப்பு மருந்துகளை போட்டோம், இனி வெவ்வேறு இடங்களில் அலைய வேண்டி வரும், அல்லது பிள்ளைகள் ஆரோக்கியமாகத்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி பல காரணங்களுக்காக இந்த தடுப்பு மருந்துகளை போடுவதற்கு மறந்து விடுகிறார்கள். இந்த தடுப்பு மருந்துகள் பிள்ளைகளுக்கு போடப்படாத பட்சத்தில் பிள்ளைகளுடைய வளர்ச்சி குன்றுகின்றது. அது மாத்திரமல்லாமல் ஆரோக்கிய நிலையும் தடைப்பட்டு போகின்றது. எந்தெந்த நேரங்களில் பிள்ளைகளுக்கு எந்தெந்த மருந்துகளை வழங்க வேண்டும், எந்தெந்த ஆரோக்கிய ஊட்டச்சத்துக்களை வழங்க வேண்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த தடுப்பு மருந்துகளை குறித்த நேரத்துக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற போதுதான் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சரியானதாக அமையும். எல்லா வகையிலும் ஆய்வு செய்யப்பட்டு பிள்ளைகளுக்கு எந்தெந்த வயதில் என்னென்ன மருந்து வழங்கப்பட வேண்டும் என்று ஆய்வு செய்யப்பட்டு தான் குழந்தைகளுக்கு அது வழங்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் அது தொடர்பாக பயப்படவோ அல்லது பிள்ளைக்கு ஊசி போட்டால் வந்து பிள்ளைக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி நாங்கள் கவலைப்படுவதனை தாண்டி பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கின்றது, பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளரப் போகின்றார்கள் என்ற ஒரு சிந்தனையில் நாங்கள் அதனை அந்த தடுப்பு மருந்துகளை குறித்த நேரத்தில் வழங்குகின்ற போது பிள்ளைகளுடைய ஆரோக்கியமும் பேணப்படுகின்றது. சுகாதார முறைப்படி குழந்தைகளுக்கு உணவு வழங்க வேண்டும். குழந்தைகள் பல விடயங்களை தெரியாமல் இருக்கிறார்கள். சமைக்கின்ற முறைகள், குழந்தைகளுக்கு சுற்றுச்சூழல் எதுவுமே வந்து பிள்ளைகளுக்கு தெரியாது. நாங்கள் தான் பெரியவர்களாகிய நாங்கள் தான் பிள்ளைகளை சரியான பாதையில் நடத்த வேண்டும். ஒரு உணவை பிள்ளைக்கு கொடுக்கின்றோமா, உணவை கொடுக்கின்ற போது பிள்ளை கைகளை கழுவிய பிற்பாடு உண்ண சொல்லி சொல்ல வேண்டும். அந்த பழக்கம் நாங்கள் சிறு வயதிலிருந்து பிள்ளைகளுக்கு பழக்குகின்ற போது வந்து தேவையற்ற தொற்று நோய்கள், கிருமிகள் வந்து பிள்ளைகளிடையே வந்து செல்லாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். பிள்ளைகள் கை கைகளை கழுவியதன் பிற்பாடு உணவு உட்கொள்ள சொல்லுதல். அது மாத்திரமில்லாமல் ஒரு இடத்தில் உணவு இருந்து சாப்பிடுகின்ற போது அந்த இடத்தை வந்து தூய்மையாக, அதாவது ஒரு பாத்திரத்தில் ஒரு மே மேசையில் வைத்து நாங்கள் உணவை கொடுக்கணும் என்று சொன்னால் அந்த பாத்திரத்தின் கீழ் ஒரு சதுரமான துணியோ அல்லது அந்த உணவு தேவையற்ற வகையில் சிந்தாத வகையில் நாங்கள் அவற்றை வைத்து பிள்ளைகளுக்கு அதனை பழக்குகின்ற போது பிள்ளைகளும் உணவையும் வீணாக்காது தங்களுக்கு தேவையான ஆரோக்கியமான முறையிலும் வந்து பிள்ளைகள் உணவுகளை எடுத்துக் கொள்கின்றன. நாங்கள் முன்னைய காலங்களில் பார்க்கின்ற போது வந்து பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், நாங்கள் ஒரு உணவு உண்ணவில்லை என்று சொன்னால் அந்த உணவை, உதாரணத்துக்கு ஒரு முட்டையை நாங்கள் உண்ணவில்லை என்று சொன்னால் அதனை சோற்றுக்குள் மறைத்து உணவை தீர்த்துகின்ற போது வந்து அந்த உணவை ஊட்டி விடுகின்ற போது வந்து என்ன செய்வார்கள், சோற்றுக்குள் மறைத்து ஏதாவது கதைகளை சொல்லி அந்த உணவை ஊட்டுவார்கள். ஆனால் இன்று என்ன செய்கிறார்கள், பெற்றோர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், அந்த என்னுடைய குழந்தை முட்டை சாப்பிடாது, என்னுடைய குழந்தை இந்த குறித்த உணவை சாப்பிடாது என்று சொல்லி அதனை முற்று முழுவதுமாக விலக்கி வைக்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இதனால் தான் ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுகின்றன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு தெரியாது என்ன உணவு என்ன நன்மைகளை தரும், எதனால் என்னென்ன விளைவுகள் வரும் என்பது பிள்ளைகளுக்கு தெரியாது. பிள்ளைகள் உண்ணவில்லை என்பதற்காக நாங்கள் பிள்ளைகள் உண்ணவில்லை என்று சொல்லிவிட்டு இருந்துவிட முடியாது. எவ்வாறெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து போய் சேர வேண்டுமோ அவ்வாறு நாங்கள் கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் பப்பாளி பழம் கொடுக்கின்றது அல்லது பழங்கள் கொடுக்கின்ற போது நேரடியாக உண்ணாவிட்டால் பிள்ளைகளுக்கு ஜூஸ் வகைகளை நாங்கள் தயாரித்து அவ்வாறு கொடுக்கலாம். எல்லாவற்றிலும் வந்து சத்துக்கள் அதிகம் நிறைந்ததாக இருக்கும். வெவ்வேறு விதமாக கொடுக்கின்ற போது சிறு பிள்ளைகளும் விரும்பி உண்ணுவார்கள். ஆகவே இந்த ஊட்டச்சத்து குறைபாடு இன்றைய காலத்தில் அதிகரித்துக் கொண்டு வருவதனால் சிறு பிள்ளைகளை நாங்கள் கவனமாக பாதுகாக்க வேண்டும். போசணை பொருட்களை குழந்தைகளுக்கு வழங்குவதன் மூலம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் நாங்கள் நல்லதாக உருவாக்கி கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் இன்று அன்புடன் கலின் ஸ்டார் ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.